சங்கராபுரம் அருகே உலக நன்மை மற்றும் விவசாயம் செழித்திட இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்திய நிகழ்ச்சி சம்பவம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள நெடுமானூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவிலில் இன்று உலக நன்மை வேண்டி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், பன்னீர் உட்பட பதினாறு வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து பின்னர் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது கோவில் முன்பு முளைப்பாரிகளை வைத்து பெண்கள் கும்மியடித்து வழிபட்டனர். தொடர்ந்து பிரத்யேகமாக மதுரையில் இருந்து வரவழைக்கப்பட்ட முளைப்பாரிகளை இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தலையில் வைத்து சுமந்தபடியே கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடனை செய்த சம்பவம் அப்பகுதியில் நிகழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த முளைப்பாரி திருவிழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் பாக்கியம் நாகராஜ் உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
தங்கச்சி முத்துமாரி மஞ்ச கட்டு அவ மஞ்சள் மாறி அவ நெகோசு தன்னை நானாவினம் தன்னை நானாவினம் தன்னை நானாவினம் சொன்னானே.